வெளிநாட்டில் போன்ற மற்ற இடங்களுக்கு வேலைக்கும் செல்ல முடியாமல் தாங்கள் ஈடுபட்டிருக்கின்ற அந்த தொழிலிலே, இப்ப பனியன் கம்பெனி இருக்குது, இந்த கம்பெனி இருக்குது, அவர்களெல்லாம் தொழில் செய்வதற்கு கூட லாயக்கற்றவர்களாக ஒரு தலைமுறை இவர்கள் தான் அளித்தார்கள். மீண்டும் திரும்ப மும்மொழி கொள்கை என்பது தெளிவாக அரசு கூறியிருக்கிறது. தமிழ், ஆங்கிலம், அதற்கு பிறகு இந்தி தான் படிக்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் இல்லை. உத்தரவிலோ அந்த அறிக்கையிலோ எந்த இடத்திலும் மூன்றாவது மொழியாக இந்தி படிக்க வேண்டும் என்பது இல்லை. இதை நான் சவாலாக சொல்லுகிறேன். இந்தியை எது இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடுபவர்களுக்கு நான் சவாலாக சொல்லுகிறேன். ஏதாவது ஒரு இடத்திலாவது இந்தி கட்டாயம் படிக்க வேண்டும் என்ற வாசகம் இருந்தாலோ அதற்குண்டான முயற்சிகள் மேற்கொண்டிருந்தாலோ நான் என்ன சொன்னாலும் கட்டுப்படுகிறேன். இல்லாத ஒன்றை பொய்யாக நாடகமாக்கி மக்களை ஏமாற்றி ஒரு தலைமுறையை கெடுத்ததை போல இந்த தலைமுறையும் கெடுப்பதற்குண்டான முயற்சிதான் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது என்பது. எனவே எல்லா சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் தனியார் பள்ளியிலே படிக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறு லட்சம், ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் தான் இருக்கிறார்கள். தொழிலதிபர்கள், கல்வியாளர்கள், பல்கலைக்கழக நிபுணர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அத்துணை பேரும் இதை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் தான் இருக்கிறார்கள். தமிழகத்திலே வருகின்ற உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய செய்தியை பார்ப்போம் என்றால் அந்த ஏற்றுக்கொள்ளுகிற மனோபாவம் தான் அவர்களிடம் இருக்கிறது. இதை வீணாக அரசியலாக்கி மீண்டும் ஒரு இந்தி போராட்டம் வரும், ஆகா இந்தியை அழிப்போம் என்பதெல்லாம் இனி அந்த காலத்து இந்தி போராட்டம் போல மக்கள் ஏமாற தயாராக இல்லை. இவர்களுடைய நாடகத்தை நம்பவும் தயாராக இல்லை.